வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக வர்ற டிசம்பர் 16ஆம் தேதி வந்துங்க நாடி ஜோதிட வகுப்பு எடுக்க போறேங்க. இது கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே 25 வகுப்பு நடத்தியிருக்கோங்க. இப்போ இது நடத்த போறது 26வது வகுப்புங்க. இந்த வகுப்புல முழுக்க நாம நாடி ஜோதிடம்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு கன்ஃபியூஷனுங்க. பராசரங்கிறது வேறீங்களா, நாடி ஜோதிடங்கிறது வேறையா, வேதிக் அஸ்ட்ராலஜிங்கிறது வேறையா அப்படின்னு நிறைய பேர் கன்ஃபியூஸா கேட்கறாங்க. ஸோ வேதிக் அஸ்ட்ராலஜியில கிரக சேர்க்கை, கிரக பார்வை, கிரக தொடர்பு இருக்கு. அதுவும் ஒண்ணுதான். பாரம்பரிய மெத்தேட்ல கிரக சேர்க்கை, கிரக பார்வை, கிரக தொடர்புகள் இருக்கு, அதுவும் அதே தான். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாடி ஜோதிடத்திலையும் நாடி ஜோதிடம் என்றால் ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி பலன்களை சொல்லுவதற்கு பேரே நாடி ஜோதிடம்னு பேருங்க. ஸோ இங்க நாடி ஜோதிடம்ங்கிறது முழுக்க முழுக்க கிரகங்களை பயன்படுத்தி பலன்கள் எடுக்கும் யுக்தியை கத்து தரப்போறோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க. இப்போ உதாரணத்துக்கு கும்பத்துல சனி இருக்கு அப்படின்னா அந்த சனியோட தொடர்பு கொண்ட கோள்கள் எவையெல்லாம் இருக்கோ அதுக்குன்னு சில ஃபார்முலாஸ் இருக்கு. அதாவது சனி இருக்கிற வீட்டில இருந்து 1, 5, 7, 9வது வீட்டுல, 1வது வீடுனா கும்பம்னு நாம் பார்த்த மாதிரி, 5வது வீடு மிதுனம், 7வது வீடு சிம்மம், 9வது வீடு துலாம். இந்த 4 வீட்டுகள்ல இருக்கக்கூடிய கிரகங்களை எல்லாம் இணைச்சு அதுல முதல் கிரகம் எது, இரண்டாவது கிரகம் எது, மூணாவது கிரகம் எது, அதுல ஆர்டர் பண்ணி அந்த சனியோட தொடர்பு கொண்ட கோளை வச்சு இந்த சனிக்கு வேற எங்காவது இருந்து செவ்வாயோட பார்வையும் வரலாம், அதையும் கணக்கீடு பண்ணி சோ சனிக்கு தொடர்பு கொண்ட கோள்கள் வச்சு தொழில், அவங்களுக்கு தொழில் எப்படிப்பட்டதாக இருக்கும், வேலையாட்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், ஒருவேளை சனி திசை நடக்கும்போது அவருக்கு திசை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நாடி ஜோதிடத்துல டீட்டெயில்டா வகுப்பு நடத்த போறோங்க. மொத்தமா 60 வகுப்புங்க. முழுக்க டெய்லி ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் வருங்க. காலையில உங்களுக்கு ஒரு 10 o'clock அப்படி வீடியோ கிளாஸ் வந்துடும். இந்த வீடியோ பாக்குறீங்க, உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். பாடமே முழுக்க நம்ம கிட்டத்தட்ட 3000 4000 ஜோதிடர்களை இந்த பாடத்திட்டத்தின் மூலம் உருவாக்குறதனுடைய அனுபவத்தினால நமக்கு எதெல்லாம் உங்களுக்கு புரியும், எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குமோ அதை கிளாரிஃபை பண்ணி உங்களுக்கு பாடங்கள் எடுப்பேங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடத்துல முழுக்க 60 வீடியோக்கள் வரும். அதுல உங்களுக்கு சந்தேகங்கள் வந்தோடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு குரூப் லிங்க் பண்ணிடுவோம். உங்களோட சந்தேகங்களை அந்த வாட்ஸ்அப்ல கேட்கலாம். இப்போ ஒரு வீடியோ வந்துருச்சு, ஃபர்ஸ்ட் வீடியோ வந்துருச்சு, ரெண்டாவது வீடியோ வந்துருச்சு, மூணாவது வீடியோ வந்துருச்சு. இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஓகே, எனக்கு இதுல குழப்பமா இருக்கு அப்படின்னு உடனே அதை டவுட்ஸை வந்து வாட்ஸ்அப்ல டெக்ஸ்டாவும் வாய்ஸ் மெசேஜாவும் பண்ணலாம். நீங்க பண்ண உடனே நான் உங்களுக்கு அதுக்குள்ள ஒரு கிளாரிஃபை கொடுப்பேன். ஸோ அதுல டெக்ஸ்டாவும் கொடுப்பேன். உடனே அதுல வாட்ஸ்அப்ல கொடுக்க முடியலன்னா ஜூம் கிளாஸ் அந்த வாரத்துல வீக்கெண்ட்ல சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்ட்ல ஜூம் கிளாஸ் வருங்க. அந்த ஜூம் கிளாஸ்ல உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவேன், அது உங்களுக்கு புரிஞ்சிருங்க. இந்த 60 பாடம் இந்த 2 மாத வகுப்பு இருக்குங்க. இந்த 2 மாதத்துல இந்த ஜூம் கிளாஸும் உங்களுக்கு வந்துரும். இந்த கிளாஸ் முழுக்க நாடி ஜோதிடம்ங்கிற அந்த கிரக சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களை கத்துக்குவீங்க. ஒரு கிரகம் எந்த ராசியில, எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த தன்மையில, காற்று தத்துவத்துல இருக்கா, நீர் தத்துவத்துல இருக்கா, அதோட திசை, கோச்சாரம் எல்லாத்தையுமே தெளிவா அக்கு வேறன்னு கத்துக்கலாம். ஸோ இது வந்து வேதிக்கோட பேஸ் தான், ஃபண்டமெண்டல் அஸ்ட்ராலஜியோட பேஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா பராசர முறையோட பேஸ் தான். அப்ப இது எல்லாத்துக்கும் அடிப்படையானது கிரகங்களை பத்தி படிக்கிறதா. நீங்க ஜோதிடத்துக்குள்ள வந்த உடனே கிரகம்னா என்ன, சூரியன்னா என்ன, சந்திரன் என்ன, இதை பத்தி எலாபரேட்டா உங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட நம்ம சொல்லக்கூடிய பாடத்திட்டங்கள் அந்த காரகத்துவங்களும் அவ்வளவு துல்லியமா இருக்கும். அதோட சேர்ந்த கிரக தொடர்புகள் அதை விட துல்லியமா இருக்கும். இதுல எந்த கிரக சேர்க்கைனா எத்தனை பர்சன்டேஜ்ல சேர்ந்திருக்கு, அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குங்க. ஸோ டிஸ்டன்ஸ்ல இருந்தா அதுக்கு வேல்யூ கம்மி, டிஸ்டன்ஸ்ல கம்மியா இருந்தா அதுக்கு வேல்யூ ஜாஸ்தி. இப்படி பலன்களை வந்து துல்லியமா எடுக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுத்துருவாங்க. ஸோ இது மட்டுமே ஜோதிட பலன்கள் சொல்லலாமா, சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா முடியாதுங்க. இதுக்கு அடுத்த பாடத்திட்டம் இருக்கு, advanced Parashara and advanced Nadi astrology அப்படின்னு ஒரு வகுப்பு இருக்குங்க. அதுதான் உயர்நிலை வகுப்பு. ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியோடைய ஹையஸ்ட் வகுப்பு அதுதான். அந்த வகுப்பு படிக்கணும்னா இந்த பாடம் இருந்தா மட்டும்தான் அந்த பாடத்துக்குள்ள உங்களால டிராவல் பண்ண முடியும். ஸோ அதனாலதான் இந்த பாடம் ரொம்ப முக்கியமான பாடம். ஜோதிடர்கள் அடிப்படை உங்களுக்கு தெரிஞ்சா போதும். கிரகம், ராசி, நட்சத்திரம் இந்த மாதிரி ஒரு புரிதல் இருந்தா இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா அடுத்த வகுப்பு வரும்போது உங்களுக்கு ஈஸியா பாடத்திட்டங்கள் அத்தனையுமே புரிஞ்சிரும். இந்த வகுப்புக்கான கட்டணம் 6000 ரூபாய்ங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு ஜிமெயில் ஐடியும் வாட்ஸ்அப் நம்பர் வச்சுக்கிட்டு இந்த பாடத்துல நீங்க ஈஸியா கலந்துக்கலாம்.